ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம்.
அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து டெபாசிட்டு.
அதில் வந்து நாங்களே ஓட்டு போட்டு நம்மளே ஜெயிச்சு வச்சுருவோம் அப்படிங்கிற ஒரு நூறு பர்சன்ட் உத்தரவாதத்தோடு இருக்குன்னு சொல்றீங்க. ஜனநாயக முறைப்படி அப்படிங்கிறத ஒரு பேச்சனை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. எந்த தேர்தலில் ஜனநாயக முறைப்படி நடந்திருக்குன்னு சொல்றீங்க?
அண்ணாமலை நீங்கள் பேட்டி எடுக்க மாட்டீங்கனால அண்ணாமலை செஞ்சிருக்காருன்னு கொஞ்சம் நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. அண்ணாமலைக்கு பின்னாடி பார்த்தா கிட்டத்தட்ட பதினெட்டு சிங்கப்பூரோட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உருவாக்குனது யார்? நீங்கள் கோயம்புத்தூர்காரர் தான். நீங்கள் இங்கே ஆட்சி இருந்திருக்குது, இதே வந்து அதிமுக ஆட்சியும் இருந்திருக்குது. அதிமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா? கேள்வி கேட்க வந்து உங்களே நான் இப்போ கேள்வி கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக பத்து வருட ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் வந்து தெளிவான ஒரு முறையில், அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு, ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் முதல்ல இருந்த அந்த ஸ்பீடு இப்போ வந்து இல்லையே. அது
முதல்ல இருந்து ஸ்பீடு இல்லைன்னா இப்போ நம்ம வேலுமணி என்ன உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் போது கேள்வி நீங்கள் அக்கா வானதி சீனிவாசன் அக்காட்ட போய் நீங்கள் அக்கா அதிமுக தான், அதிமுக என்பது அதிமுக கோவை என்பது வானதி சீனிவாசன் கோட்டை தகர்ச்சிட்டாங்க நீங்கள் சொல்கிற அந்த
வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால தான் அந்த ஆயிரம் வாக்கு வித்தியாசம்.
பாரதிய ஜனதா கட்சி வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒரு கபட நாடகம் ஆடி ஒரு மிகப்பெரிய ஒரு மோடி வித்தை காட்டி மிகப்பெரிய எல்லா உசுர கையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி, அது எப்படி?
யாருமே வீட்டை விட்டு வெளியில் போகலை.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கே தொண்ணூத்தாறு ஆண்டு நடந்த சம்பவம், குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துரும், இதுதான் உண்மையாக நடந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுல நீங்கள் மீடியாக்காரர் தான். இஸ்லாமிய சமுதாயத்தில் இறந்தாங்கல்ல, அதே மாதிரி பொதுமக்கள் இருக்கிறவங்க இறந்தாங்கல்ல, அதே பொதுமக்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தல, இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தல, அவங்களும் இறந்துருக்கிறாங்கல்ல நினைவஞ்சலி செலுத்தலை.
ஆ ஆ ம்
ஆனால் இது வந்து மோடி கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு தீவிரவாதத்தை
வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் அறிவித்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக வேகமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமாக பேச வேண்டிய ஒரு தொகுதி எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவை தொகுதியை நம்ம வந்து பேசலாம். ஏன்னா அங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து போட்டியிடுகிறார்கள். அதை தொடர்ந்து Naam tamilar kachi, அதே போல் அதிமுகவில் வந்து பார்த்து படித்து நிறைய ஒரு விஷயங்களெல்லாம் கற்றுக்கொண்ட ஒரு புதிய ஒரு வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்தி இங்கே கோவை தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. இவங்களுடைய வெற்றி வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம கிட்ட வந்து பகிர்ந்து பல விஷயங்களை நம்ம கேட்டு தெரிந்து கொள்வதற்காக நம்ம அரங்கத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தினுடைய அதிமுக தொண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர்கிட்ட நிறைய ஒரு கருத்துக்களை எல்லாம் நம்மளும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நேர்காணல் நடத்துவதில் மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை வந்து வருக வருக நான் வரவேற்று அவரிடம் பல கேள்விகளை முன்வைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வலையொலி. அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேங்க.
ஓகே, எப்படி போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம்?
களம் வந்து தேர்தல் களம் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா சூடாக போயிட்டுருக்கு. அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பாக போயிட்டுருக்கு.
அதிமுகவுக்கா இல்லை அண்ணாமலைக்கா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு.
அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து டெபாசிட்டு கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் மக்கள் வந்து அதிமுக மேலே பாசத்தில் இருக்கிறாங்க ஓட்டு போடுறதுக்கு.
ஆ நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் அதிமுக வந்து நீங்கள் எவ்வளோ நோட்டு வேணால் நீங்கள் கொடுங்க, எங்ககிட்ட வந்து என்னதுங்க நோட்டெல்லாம் தேவையில்லை, இவிஎம்னு ஒன்று இருக்குது, நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க. அதாவது இவிஎம் ஓட்டு என்னக்கூடிய அந்த ஓட்டு பதிவிடக்கூடிய அந்த இயந்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நாங்களே ஓட்டு போட்டு நம்மளே ஜெயிச்சு வச்சுருவோம் அப்படிங்கிற ஒரு நூறு பர்சன்ட் உத்தரவாதத்தோடு இருக்கும்போது அதிமுக வந்து எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் எங்களுக்கு நோ ப்ராப்ளம். ஆனால் நாங்கள் மக்களுக்கு பணமும் கொடுக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். பிரச்சாரத்தில் நம்ம ஈடுபடுற மாதிரி ஈடுபடுவோம். ஒரு விஐபி ஒரு தொகுதி, அதாவது நட்சத்திர ஒரு தொகுதிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் அண்ணாமலை அதிகபட்சமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரியறதா பல செய்திகள் ஊடுருவலாக இருக்கிறது. இது எப்படி எடுத்துக்கிறது?
ஜனநாயக முறைப்படி கோவை பாராளுமன்ற தொகுதியில் உண்மையான ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்துச்சுன்னா அனைத்து இந்திய அதிமுக தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இல்லை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இருந்தாலும் சரி, அவங்களாம் டெபாசிட் போகிற அளவுக்கு தான் மக்கள் வந்து இன்றைக்கி அதிமுக ரெட்டலை சின்னத்துக்கு வாக்களிப்பதற்கு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நல்ல வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கிற அளவுக்கு இன்றைக்கி மக்கள் எல்லாம் தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஜனநாயக முறைப்படி அப்படிங்கிறத ஒரு பேச்சனை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. எந்த தேர்தலில் ஜனநாயக முறைப்படி நடந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
போன உள்ளாட்சி தேர்தல் எங்கே ஜனநாயகம் நடந்தது? உள்ளாட்சி தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கலை. அதனால் ஜனநாயக முறைப்படி வர பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி சிங்கே ராமச்சந்திரன் அவர் ரெட்டலை சின்னத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சு மற்ற அவர் எதிர்த்து போட்டியிடக்கூடிய அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, கணவர் ராஜ்குமார் எல்லாமே டெபாசிட் இழக்கிற அளவுக்கு தான் வாய்ப்புகள் ஏடிஎம்க்கு அருமையான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக அதிமுகவில் சென்ற முறை ஒரு வேட்பாளராக நிறுத்தின ஒரு அறிமுகமானவங்களை ஏன் இந்த முறை நிறுத்தாமல் புதிய ஒரு வேட்பாளருக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க?
இந்த கேள்வி நல்லா அருமையான கேள்விங்கண்ணா, நீங்கள் அருமையான கேள்வி கேட்டுருக்கிறீங்க.
ம்
இப்போ அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒரு இதாக போயிட்டுருக்கிறீங்க.
ம்
நீங்கள் ப்ரெஸ்ஸு மீடியா இருக்குது பார்த்தீங்களா, மீடியாக்காரர் வந்து ஒரு பத்து நாளைக்கு அண்ணாமலை வந்து பேட்டி எடுக்காம விடுங்க.
ம்
அண்ணாமலை நீங்கள் பேட்டி எடுக்காம விட்டீங்கனால அண்ணாமலை இருக்கிற இடமே தெரியாமல் போயிரு. அண்ணாமலை இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சுருக்கிறாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு, அது குறிப்பாக வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சுருக்காருன்னு கொஞ்சம் நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். மீடியாக்காரர் மட்டும்தான் அண்ணாமலை வந்து தூக்கி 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 நிறுத்திட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஜனநாயக முறைப்படி மீடியாக்காரர் வந்து தயவு செஞ்சு எல்லா வேட்பாளர்களும் நீங்கள் சீர்தூக்கி எல்லா வேட்பாளரும் இணையாக வச்சு கோயம்புத்தூர் பாராளுமன்றமா பாராளுமன்றத்தில் எந்தெந்த வேட்பாளர் போட்டிடுறாங்க அதனால அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் பேட்டி எடுங்க. அண்ணாமலைக்கு பின்னாடி பார்த்தா கிட்டத்தட்ட பதினெட்டு கேமரா போயிட்டே இருக்குது. பதினெட்டு
அந்த பதினெட்டு கேமரா இவர் தான் வாங்கி கொடுத்ததா சொல்கிறாங்களே.
இருக்கலாம்
பதினெட்டு கேமரா, முப்பத்தாறு அசிஸ்டண்ட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு மீடியாவை வச்சு அவர் தான் நடத்துகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் ஊடகத்தில் வந்து பரவிட்டு தான் இருக்குது.
பாருங்க, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ஏன் இந்த வேலையை நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க?
ஏங்க, நம்மளுக்கு வந்து பப்ளிசிட்டி வந்து எந்த இடத்துல எப்படி வேணுமோ மக்கள் மத்தியில் போகிறோம், மக்கள்கிட்ட வந்து வேலை செய்கிறோம், மக்கள்கிட்ட போய் கேளுங்க. அதிமுகக்காரர் வேலை செஞ்சுருக்கிறாங்களா, அண்ணாமலை வேலை செஞ்சுருக்கிறாங்களான்னு கேளுங்க. இன்றைக்கி இந்த கோயம்புத்தூர் வந்து சிங்கப்பூரோட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உருவாக்குனது யார்? நீங்கள் கோயம்புத்தூர்காரர் தான். நீங்கள் இங்கே கிட்டத்தட்ட பிறந்திருந்து இங்கே தான் இருக்கிறீங்க. இதே திமுக ஆட்சி இருந்திருக்குது, இதே வந்து அதிமுக ஆட்சியும் இருந்திருக்குது. அதிமுக ஆட்சியில் இந்த அளவு கோயம்புத்தூர் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா, திமுக ஆட்சியில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா? கேள்வி கேட்க வந்து உங்களே நான் இப்போ கேள்வி கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக பத்து வருட ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் வந்து தெளிவான ஒரு முறையில், அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு ஒரு இயற்கை வளங்களை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்ததாகட்டும், அந்த நொய்யலாற்று எல்லாமே சுத்தம் செய்து அந்த இடத்துல ஒரு பார்க் மாதிரி அமைப்பதாகட்டும், சிங்கப்பூர் எப்படி இருந்துச்சோ அதே போல் சிங்கப்பூர் மாதிரி நான் கோவை மாவட்டத்தை மாற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அது பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் முதல்ல இருந்த அந்த ஸ்பீடு இப்போ வந்து இல்லையே. அது
முதல்ல ஸ்பீடு இல்லைன்னா இப்போ நம்ம வேலுமணி என்ன உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் போது தான் பார்த்தீங்க எல்லா திட்டத்தையும் கோயம்புத்தூர் மக்களுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த கொண்டு வந்த அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி, ஐம்பது ஆண்டு காலம் இல்லாத வளர்ச்சி அஞ்சே வருஷத்தில் வளர்ச்சி கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இஎஸ்சி மருத்துவமனை ஆகட்டும், பெரியாஸ்பத்திரி மருத்துவமனை ஆகட்டும், உக்கடமாகட்டும், அதே போல் நொய்யல் ஆற்று நதிநீரை பாதுகாக்கிறாகட்டும், கோவை மாவட்டம் ஒரு பசுமையான மாவட்டமாக, ஒரு அமைதியான மாவட்டமாக இங்கே அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கி இங்கே இந்த கோயம்புத்தூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
நோயிலாற்று.
பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சமுதாயத்திலும் இஸ்லாமிய சமுதாயத்திலும் இந்துக்கள்லாம் ஒரு ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக ஒரே இனமாக இங்கே மக்கள் வாழ்ந்துட்டுருக்கிறோம், ஒரே சொந்த பந்தமாக வாழ்ந்துட்டுருக்கிறோம். இந்த இந்த கோயம்புத்தூர் ஒரு பசுமையான கோயம்புத்தூர். இன்றைக்கி வந்து அண்ணாமலை என்கின்ற ஒரு தீய சக்தி ஒரு மதவாதத்தை கோயம்புத்தூரில் கொண்டு விதைக்கலான்ட்டு வந்துட்டு இருக்குது அந்த ஆடு.
ஏன் கோயம்புத்தூரை மட்டும் டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன விஷயம்?
கோயம்புத்தூர் அதே
இப்போ வானதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தை டார்கெட் பண்ணி கோவை தெற்கு தொகுதியில் நின்று அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை ஜெயிச்சாங்க. அந்த ஆயிரம் வாக்குகள் எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறது அந்த மீடியாக்களுக்கும் அவங்களுக்கும் கமல் அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இப்போது ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு கோவை மாவட்டத்தை ஒரு தொகுதியை வந்து பார்த்திங்கன்னா இவங்க எந்த விதத்தில் ஒரு கைப்பற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
வானதி சீனிவாசன் ஒரு சொல்கிறீங்க,
அது உங்களுடைய கோட்டையில் வந்து கைப்பற்ற முடியுமா?
நீங்கள் உங்கள் உங்கள் உங்களுடைய கேள்வி நான் ஏற்றுக்கிறேன். இந்த கேள்வி நீங்கள் அக்கா வானதி சீனிவாசன் அக்காட்ட போய் நீங்கள் அக்கா கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் ஜெயிச்சுக்கிறீங்களே, நீங்கள் பிஜேபி உண்மையாக நின்று ஜெயிச்சுதான் இல்லை அண்ணா திமுக உங்களை ஜெயிக்க வச்சுதான் நீங்கள் போய் கேளுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதே வானதி சீனிவாசன் அக்காவை தெற்கு தொகுதியில் அம்மன் அர்ஜுன் அவர்கள் பதினெட்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் தோக்கடிச்சார். அதிமுக வேட்பாளர் அம்மன் அர்ஜுனன், வானதி சீனிவாசன் பிஜேபி வேட்பாளர் அக்கா வானதி சீனிவாசன் அக்கா, அவங்கள வந்து போன சட்டமன்ற தேர்தலில் பதினெட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அம்மன் அர்ஜுன் தோக்கடித்து வெற்றி பெற்றார். அதாவது தொகுதியுட்டு இன்னைக்கு அம்மன் அர்ஜுனன் வந்து வடக்கு தொகுதியில் நின்று ரெட்டலை சின்னத்தை அதிகமான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சுக்கிறார். அது அதிமுக பொறுத்தளவு எந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கனாலும் சரி, எந்த மக்கள் தொண்டனாக இருந்தாலும், எந்த தொகுதி விட்டு தொகுதி நின்னாலுமே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அதிமுக இருக்குது. ஏன்னா அதிமுக தான் மக்களுக்கு பணியை செய்து மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த தேவையெல்லாம் மக்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம், மக்களோடு மக்களாக இயங்கக்கூடிய இயக்கம், மக்களுக்காக பயன்படக்கூடிய இயக்கம் அதிமுக தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து சமுதாய மக்களின் பாதுகாப்பாக ஒரு கோயம்புத்தூர் அமைதி பூங்காவாக வச்சுட்டு இருக்கிறது அதிமுக தான். அதிமுக என்பது அதிமுக கோவை என்பது அதிமுக கோட்டை தான். அது இல்லைன்னு யாருனாலும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னை, ஆனால் அதிமுக தலைநகர்னு சொன்னாலே இந்த கொங்கு மண்டலம் கோவை எஃகு கோட்டை அதிமுக தான். அது எஸ்பி வேலுமணின்னு சொல்ல வேண்டும் சொன்னால் கோவை எங்கள் கோட்டை, எஸ்பி வேலுமணியின் சிங்கம் என்கின்ற நிலையில தான் இன்றைக்கும் அது இருக்குது. எதிர்வரும் காலத்தில் அதுதான் உறுதியாக இருக்குன்னு நான் சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா. இப்போது நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது, அதாவது பத்து வருட காலம் ஆட்சியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வானதி அவர்கள் வந்து கோட்டையை வந்து தகர்ச்சிட்டாங்க. இப்போது உங்கள் அதிகாரம் இல்லை, அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா திமுக உடைய அதிகாரத்தில் திமுக இருக்கிறது.
இல்லை, அந்த அந்த ஒரு கேள்வி வானதி சீனிவாசன் கோட்டை தகர்ச்சிட்டாங்க நீங்கள் சொல்கிற அந்த கேள்வி வந்து ஏற்றுக்க முடியாது.
அதுபோக உங்களுக்கு கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ம்
இந்த கேள்வி வந்து நீங்கள் வானதி சீனிவாசன் கிட்ட போய் கேட்டாலே அப்போ வந்து கூட்டணி நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்
அதிமுக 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 கூட்டணி இல்லைன்னா வானதி சீனிவாசன் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க முடியாது.
நீங்களும் கூட்டணியில் தானே அதிமுக கூட்டணி.
அது அவங்களே வந்து பேட்டியில் சொல்லிக்கிறாங்க. அதில் அந்த நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அவர் தெளிவாக சொல்லிக்கிற கொடிசியா நடந்த ஒரு நிகழ்ச்சியில், வானதிக்கா நீ வந்து வேலுமணி என்ன எப்பவுமே நீ பார்த்து க அனுசரித்து நடந்துக்கோ, வேலுமணின்னு பகச்சின்னா நீ காணாமல் போயிடுவேன்னு சொல்லிட்டு ஆறு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கூட்டத்திலேயே கொடிசியாவில் நடந்த ஒரு விழாவில் சொல்லிக்கிறார்.
அதாவது அதாவது அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால தான் அந்த ஆயிரம் வாக்கு வித்தியாசத்திலேயாவது ஜெயிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
இல்லைன்னா இவங்க வந்து டெபாசிட்டை வாங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க.
இங்கே வாங்கிட மாட்டாங்க. ஆமாம்,
அப்போது அண்ணாமலையோட நிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களோட கூட்டணி இல்லாமல் இப்போ பாமகவுக்கு இங்கே யாருமே இல்லை.
அண்ணன்.
நம்ம கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவாகனும் சரி, சமத்துவ மக்கள் கட்சி, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி அணியில் தான் இருக்காங்க. இப்போ அவங்களோட வாக்குகள் அதிமுக அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் வெல்வதற்கு?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒரு அஞ்சு சதவீத வாக்கு தான் இருக்குது. அந்த அஞ்சு சதவீத ஓட்டுகளை வந்து எப்படி வந்து ஜெயிக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தரம் ஒன்று இருக்குது. வேட்பாளர் தரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக வேட்பாளர் சிங்கஜி ராமச்சந்திரனுக்கு ஒரு தரம் இருக்குது, அண்ணாமலைக்கு ஒரு தரம் இருக்குது, அதே மாதிரி கனவு ராஜ்குமாருக்கு ஒரு தரம் இருக்குது. கனவு ராஜ்குமார் யாருன்னு கேட்டானா அதிமுகலேருந்து போனவர் தான்.
ஆஹா.
திமுகவிலேயே வந்து திமுகவில் இருக்கிற ஆளுகளையுமே வந்து வேட்பாளரை போடுறதுக்கு ஒரு தகுதி இல்லாமல்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து வந்த செந்தில் பாலாஜி உள்ளாட்சி தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு கபட நாடகம் ஆடி ஒரு மிகப்பெரிய ஒரு மோடி வித்தை காட்டி மிகப்பெரிய ஒரு வித்தை காட்டி இன்றைக்கி ஜெயிலில் இருக்கிற கோயம்புத்தூர் மக்களை ஏமாத்துனால அந்த சாபத்தினால ஜெயிலில் இருக்கிறார்.
ம். ம். ம்.
இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆள் இல்லை.
கண்டிப்பா. ம். ஆனால் எதை வச்சு நாங்கள் தான் வெல்லுவோம் அப்படி.
பிஜே
இப்போது சென்ற வாரம் வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்களுடைய அலையை வந்து இங்கே வீசுச்சு. எதுங்க ஆர்எஸ் புரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வேனில் வந்துட்டு பயங்கரமான, ஆமாம், அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படிங்கிறாங்க.
மோடியோட அலை என்னன்னா அதை ரோ road show road road show பற்றி சொல்கிறீங்களா? அந்த
ஆனால் வட மாநிலத்தவர்கள் தான் அதிகமாக இங்கே வந்து இருந்தாங்க, வெளி மாநிலத்தில் இருந்தெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது.
அண்ணா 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 ஒன்று ஒன்று சொ அண்ணா அண்ணா ஒன்று ஒன்று சொல்கிறேன்னா, மோடி வந்து இங்கே வந்து ரோட் ஷோ பண்ண வந்திருக்கிறார்.
ம்.
அந்த நாளை கோயம்புத்தூர் மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு தெரியுமா? எல்லாம் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க, யாருமே வீட்டை விட்டு வெளியில் போகலை.
சரி, அதே ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கே தொண்ணூத்தாறு ஆண்டு நடந்த சம்பவம் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துருவோங்கிற அச்சத்தினால கோயம்புத்தூர் மக்கள் வெளியிலேயே போகலை. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த வடநாட்டிலேருந்து வந்தாங்கல்லங்க, அவங்கள பூரா பஸ் பிடிச்சி பஸ் பிடிச்சி பஸ் பிடிச்சி காசை கொடுத்து காசை கொடுத்து ஒவ்வொரு ஆளுக்கும் முந்நூறு ஐநூறுன்னு கொடுத்து அவங்கள பிரியாணி பட்டலம் கொடுத்து தான் அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு மோடி ஷோ பண்ண வந்திருக்கிறார்.
ஆ ம்.
இந்த ஷோவெல்லாம் கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட நடக்காதுன்னா கோவை கண்டிப்பாக போக கிடையாது.
ஆனால் கோவை மாவட்டத்துலேருந்து யாருமே இல்லை அப்படிங்கிறீங்க, வரல
எல்லாம் பயத்தை உசுர கையில் பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளார இருந்துட்டாங்க. இதுதான் உண்மையாக நடந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுல நீங்கள் மீடியாக்காரர் தான், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதெல்லாம் நீங்களாம் நீங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும். மோடி வந்து இங்கே சோதம் பண்ணி போயிருக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்களை வந்து எந்த மக்களையும் சந்திக்கல, வடநாட்டுக்காரர் வந்து சந்திச்சு போய்க்கிறது. இதுதான் நடந்திருக்குது. அண்ணாமலை இன்னும் நிற்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனதையுமே அங்கே இருக்கிற கூட்டத்தை கொண்டு அப்படியே அந்த பக்கம் நிறுத்துங்கப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் இங்கே இருக்கிற கூட்டத்தை கொண்டு அந்த பக்கம் நிறுத்துங்கப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார்.
அதான் இதில் ஒரு ம்
இன்னொன்று சொல்கிறேன் இன்னொன்று சொல்கிறேன் மோடி வந்தால் இங்கே வந்து குண்டு வெடிச்ச இதில் வந்து இறந்தாங்க இல்லையா, அந்த பிஜேபியில் இறந்தவங்களுக்கு வந்து ஒரு நினைவஞ்சலி செலுத்தல வேண்டாம்னு சொல்லலை.
ஆமாம். ம் ம் ம்
நினைவஞ்சலி செலுத்தணும்னு அது வந்து நான் மறுக்க முடியாது, பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லலை. அதே மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்திலுக்கும் இறந்தாங்கல்ல, இஸ்லாமிய சமுதாயத்தில் இறந்தாங்கல்ல, அதே மாதிரி பொதுமக்களுக்கு இறந்தாங்கல்ல, அதே பொதுமக்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தல, இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தல, அவங்களும் இறந்துருக்கிறாங்கல்ல நினைவஞ்சலி செலுத்தலை.
அவங்கள பண்ணணும்ல. ம் ம் ஆ ம்
ஆனால் இது வந்து மோடி கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு தீவிரவாதத்தை விதைச்சிருக்கிறார் விதைச்சிருக்கிறார் ஏன்னா நேயப்படுத்திக்கிறார்.
ம்
இந்த மாதிரி இவங்களை குண்டு வெடிச்சல இந்த மாதிரி பண்ணிக்கும்போது ஒரு இந்துக்கள் சைடு ஒரு கோபத்துருவாய் இருக்குது, இஸ்லாமிய சைடும் ஒரு கோபத்துருவாய்க்கு ஒரு விதை விதைச்சிருக்கிறார்.
ம்
இங்கே கோவையிலே தப்பி தவறி டெபாசிட்டத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பிஜேபி. தப்பி தவறி பிஜேபி வந்ததுன்னா மீண்டும் தொண்ணூத்தாறுக்கு திரும்பும் குண்டு வெடிப்பு சம்பவங்கள் நடப்பதற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும்.
இப்போ இப்போ கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்தால் நடக்குங்கிறீங்களா, இல்லை மறுபடியும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்தால் நடக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கோயம்புத்தூர் அண்ணாமலை வந்தால் நடக்கு. நம்ம மேலேயுமே பிஜேபி வந்ததுன்னா கோயம்புத்தூரில் பெருசாக கண்டுக்காது.
சரி, இப்போ அதிமுகவில் இருந்து பிஜேபி போனது உங்களுக்கு ப்ளஸ்ன்னு சொல்லி நினைக்கிறீங்களா, ஒரு மைனஸ்ன்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு, மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா இது ஒரு தீவிரவாத கட்சி.
ஏன் இதுக்கு முன்னாடி தெரியலையா உங்களுக்கு?